அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சாமி ஆடுதல் அப்படின்றது உண்மையா, இது உளவியல் ரீதியாக என்ன மனநிலைன்னு சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். சாமி ஆடுதல் அப்படின்றது உண்மைதாங்க. எனக்கு தெரிஞ்சதையும் நான் உணர்ந்ததையும் சொல்றேன். அதே நம்புறதும் நம்பாம இருப்பதும் அவங்கவுங்க விருப்பம் தான். செண்டாமேளமும் கோவில் மணி ஓசையும் கேட்கும் போது தன்னை மறந்து தனக்காகவே செண்டாமேளமும் மணி ஓசையும் அடிக்கிறது மாதிரி பிடிச்சு போகும். கையில ஒரு வித நடுக்கமும் ஏற்படும். அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது தலையில இருந்து தண்ணீரோ பாலோ ஊத்துவாங்க. அதே நேரத்துல தரையில இருந்து ஒரு சக்தி நம்ம கால்ல இருந்து தலை வரைக்கும் ஷாக் அடிக்கிறது மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். சுய நினைவு இல்லாத நிலையோ தன்னை யாரோ ஆக்கிரமிப்பு செஞ்சது மாதிரி தோணும். நம்ம கையும் காலும் நம்ம அசைக்கலனாலும் தானாகவே அசையப்படும். கண்களை நீங்க நினைச்சாலும் திறக்கவே முடியாது. ஆனா எதுலயும் இடிக்காமலும் எந்தவித தடங்களும் இன்றி ஆட்டம் வரும். அம்மன் கோபத்துல இருந்தா உங்க முகமும் கோபமா மாறும். சந்தோஷத்துல இருந்தா உங்க முகமும் சந்தோஷமா மாறும். அம்மனுக்கு வயிறு பசி அதிகம் இருந்தா உங்க வயிறும் அதிக பசியில துடிக்கும், வலிக்கும். வயிறு வலிக்கே அப்படின்னு வெளியில சொல்லவும் முடியாது. உங்க கையை எடுத்து உங்க வயிற்றின் மேல கூட வச்சுக்க முடியாது. ஏன்னா நீங்க உங்க கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்றத அப்படின்றதுதான் உண்மை. யாராலையுமே உங்களை அடக்கவே முடியாது, ஆடுறதை நிறுத்தவும் முடியாது. உங்க மேல இருக்கிற அம்மன் தான் முடிவெடுக்கணும் உங்க உடலை எப்போ விட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்றாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சாமி ஆடுறது கற்றவர்கள் கிட்டையும் ஆண்கள் கிட்டையும் குறைவுதான். தார தப்பட்ட மேல எழுப்புற அதிரடி இசைகளோட நம்ம மனம் ஒன்றுபடும் போது இசையோட தாள கதிக்கு ஏற்ப தலையசைக்கிறோம். காலால தாளம் போடுறதும் கூட சேர்ந்து பாடுறதும் உண்டு இல்லையா? இது கொஞ்சம் அதீதமாகி உணர்வு ரீதி உணர்வு ரீதியாக முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டு அதோட இறைபக்தியும் பயமும் ஒன்று சேர சாமி ஆடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது பொதுவான காரணம். ஆனா உளவியல்ல இத நம்ம மனதோட கவன ஈர்ப்பு யுக்தியாகவே பார்க்கிறாங்க. நாட்பட்ட மன அழுத்தத்திற்கு இது ஒரு நல்ல வடிகால். கவனிச்சிருப்பீங்க, சாமி ஆடுறவங்களுக்கு செம்ம கவனிப்பு இருக்கும். சாமி ஆடுறவங்கள அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா மூத்தவங்க, படிச்சவங்க, அவரிடம் சண்டையிட்டு ஆத்திரத்துல இருக்கவங்க, ஒதுக்கியவங்க, மதியாதவர்கள் இப்படின்னு எல்லாருமே கைகூப்பி பயபக்தியோட கால்லையும் விழுந்து வணங்குவாங்க. இதுல சாமி ஆடுறவங்களுக்கு ஒரு தற்காலிக தெய்வ நிலை கிடைச்சிடுது. நம்ம எல்லாருக்குமே மனரீதியாக ஒரு அடங்கா பசி எப்பவுமே இருக்கும். அதோட பெயர் முக்கியத்துவம். நம்ம யாருமே முதன்மை முக்கியத்துவம் கொடுத்து பிறரால கொண்டாடப்படும் போது நம்ம உளவியல்ல சொல்லப்படுற அந்த அகங்காரமும் சுயமும் கிளர்ச்சியுற்று திருப்தி அடையுது. கிடைக்கின்ற கவனிப்பும் மதிப்புமே மீண்டும் மீண்டும் சாமியாடுபவரை சாமியாட தூண்டுகின்றன அப்படின்னு நிறைய பேரோட கருத்தா இருக்கு. இது உளவியல் ரீதியான காரணங்கள் அப்படின்னு கூட சொல்றேன். கண்டிப்பாக இதை எடுத்துக்கிற விதத்துலதான் இருக்கு இல்லையா? ஆன்மீக காரணங்களா பார்த்தோம் அப்படின்னா அது வேற. ஆனா வந்துட்டு பொதுவாக இந்த சின்ன குழந்தைங்களுக்கு கூட அந்த சாமி வருது அப்படிங்கறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கு. ஏதோ அந்த அந்த சவுண்ட் எல்லாம் வந்து கேட்டுட்டு அந்த ஒரு வைப்ஸ் வரும்போது அவங்கள அறியாம அவங்க பண்றாங்களோ அப்படின்றத என்னோட ஒரு கருத்தாவும் இங்க இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோல சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாமே உண்மையா இருந்தது அப்படின்னா நீங்க லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு சாமி வருமா? சாமி நீங்க இதுக்கு முன்னாடி ஆடி இருக்கீங்களா? இல்ல சாமி ஆடுறவங்களை பார்க்கும்போது நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ணுறது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம்ம சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுதுவரை நன்றி, வணக்கம்.